அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தொழுது முடித்தால் இந்த இரண்டு வாக்கியங்களை சொல்லாமல் எழுந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நசாஇ என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1344வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்து எழும்போதும் அல்லது தொழுகையை நிறைவு செய்த போதும் சில வார்த்தைகளை கூறுவார்கள். தொழுகையை நிறைவு செய்து எழக்கூடிய நேரத்தில் சில வார்த்தைகள் கூறுவார்கள். ஒரு சபை முடிந்தால் இந்த வார்த்தையை கூறுவார்கள். அது என்ன வார்த்தை என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள். ஒருவர் சபையில் நல்வார்த்தைகள் பேசியிருந்து இந்த வார்த்தைகளை கூறினால் இவை அவைகளுக்கு முத்திரையாக மறுமை நாள் வரை பாதுகாப்பாக இருக்கும். அவர் நல்லது அல்லாத வேறு ஏதேனும் பேசியிருந்தால் இந்த வார்த்தைகள் அவைகளுக்கு பாவ பரிகாரமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த வார்த்தை சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஸ்தக்ஃபிருக வதூபு இலை, தூய்மையானவன் உன் புகழைக் கொண்டு உன்னை புகழ்கிறேன், உன்னிடத்தில் மன்னிப்பு தேடி உன்னிடமே திரும்புகின்றேன் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு சபையின் முடிவிலும் தொழுகை.